வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா New Holland தொண்ணூறு பத்து tractor சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. தொண்ணூறு ஹெச்பியில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய டிராக்டருங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், மூவாயிரத்தி அறநூறு மணி நேரம் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, double clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் shuttle shift, four wheel drive, creeper gear ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குங்க. வண்டி கூட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்ன்னு பார்க்கும்போது கெனாப்பி, பம்பரு, வீல் வெயிட் இருக்குங்க. வண்டிக்கு புக் இருக்குது. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் அந்தியூரில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹெவி டியூட்டி யூசேஜுக்கெலாம் வந்து பயன்படுத்திக்கலாம். நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய வண்டி தாங்க. இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது New Holland தொண்ணூறு பத்து tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக இருக்குங்க. கிரவுண்ட் கியர் எல்லாமே பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க.